Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இன்றைக்கி பேசிடுவாங்க, நாளைக்கு பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இந்த ஒரு எபிசோட் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு வரைக்குமே ஒரு நம்பிக்கை, ஒரு ஏதோ ஒரு மூட குருட்டு நம்பிக்கைன்ற மாதிரி இல்லை பாசிட்டிவான ட்ராக் கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நம்மளோட டீம், மகாநதி டீம் வந்து இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. எஸ், இன்னைக்கு அதுக்கான ஒரு சின்ன ஹிண்ட்டாக வந்து நம்ம பிரவீன் சார் வந்து அந்த சகலைகள் அடிச்சுக்கிற மாதிரி அந்த ஒரு பிக் வந்து போட்டிருந்தார் இல்லையா, அது நம்மளுக்கு கொடுத்த ஒரு ஹிண்ட்டு தான். அப்கமிங் தரமான சம்பவமாக இருக்கும், அதனால் காத்துக்கிட்டு இருங்க, ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாரு. 100% செப்பரேஷன் ட்ராக் வருது. விஜயை விட்டு காவேரி பிரிஞ்சு போகிறாங்க. இது ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் அமையும். ஏன்னா எல்லாருமே வந்து விஜய் காவேரி ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிடுவாங்க, சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஏமாற்றம். கான்ட்ராக்ட் மேரேஜில் விஜயோட பங்கு எந்த அளவுக்கு தப்பு இருக்கோ அதே அளவுக்கு காவேரியோட பங்கும் தப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஓகே சொல்லாமல் அவர் வந்து கம்பல் பண்ணல, நீ வந்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு. அவங்களோட பண தேவை, அவங்களோட தங்கச்சியோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு தேவைக்காக அவங்க வந்து இந்த மேரேஜ்க்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க தப்பு வந்து விஜய் பேரில் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு செப்பரேஷன் ட்ராக் வந்து ரொம்பவே கஷ்டத்தை தான் கொடுக்குது ரசிகர்கள் எல்லாருக்குமே. பார்ப்போம், இந்த செப்பரேஷன் ட்ராக்கோட ஹை வோல்டேஜான ட்ராக்கோட எண்டு வந்து விஜய் காவேரி பிரிவு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.